வாழ்க வளமுடன். என் பேர் வந்து ஜெயா பிரேம். என்னோடய அனுபவம் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்கிறேன். எனக்கு இந்த பிரமிட்டுக்கு வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்வேன். எப்படி சொல்கிறது தெரியாது. டாக்டர் இத்தனை நேரத்துக்கு எனக்கு வந்து ஒரு படுக்கையே ஆயிருப்பேன் கூட சொல்லலாம். நான் அந்த அளவுக்கு இருந்தேன். ஆனால் நான் எப்படி இந்த தியானத்துக்கு வந்தேன்னு சொன்னேன்னா, நான் வாழ்க வளமுடன்லேயே தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது ஒரு தடவை டிவியை பார்க்கும்போது இந்த ப்ரோக்ராம் பார்த்தேன், தியானத்தை பற்றி, பிரமிட் தியானத்தை பற்றி ப்ரோக்ராம் பார்த்த உடனே தியானம் பண்ண உடனே எனக்கு ரொம்ப இஷ்டம். உடனே நானும் சோஃபாவில் உக்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கிட்டு உடனே அவங்க சொல்கிறத மூச்சு மேலே கவனம் வச்சு தியானம் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதிலேருந்து நான் டிவியை பார்த்து தான் தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய மனசில் குழப்பங்கள், பிரச்சனையோட குழப்பங்கள் ஜாஸ்தி எனக்கு. அது வந்து நான் வந்து என்ன பண்ணேன், தியானம் பண்ண ஒரு 4 டேஸ்லேயே எனக்கு ரொம்ப ரிலீஃப் ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி சொல்ல தெரியாது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ராத்திரியில் பகலில் எனக்கு நேராக கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுவேன். அவ்வளோ ஒரு சால்வ் ஆச்சு என் மனசில். அப்புறம் டிவியை பார்த்து பார்த்து தான் என்ன பண்ணேன், அட்ரஸ் எல்லாம் பார்த்து ஒரு நாள் இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு, பர்ஷ்வாக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு வந்து அப்புறமா இங்கே தாரா மேடம் கிட்ட பேசினேன். அவங்க வந்து சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம் பண்ணுங்க நீங்கள் நல்லான்னாங்க. பிரமிட்டெல்லாம் வாங்கிட்டு நிறைய பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு நான் தியானம் பண்ணுவேன். இப்போவும் நிறைய தியானம் பண்ணேன். இப்போ 8 கிலோ நான் குறைஞ்சிருக்கிறேன். எனக்கு வந்து நடக்கவே முடியாது, நரம்பெல்லாம் வலிக்கும், தலையெல்லாம் வலிக்கும். எனக்கு கழுத்தே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த கழுத்தில் ஒரு சின்ன நரம்பு வந்து பிரெயினுக்கு போகும் அந்த பிளட்டு. அது வந்து சின்ன ஆப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகும், இந்த குனியும் போது அந்த நரம்பு அந்த எலும்புக்குள்ளே போகும் அப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப நிறைய மெடிசன் என்னங்க சொல்ல முடியாது. எதுவுமே எனக்கு சரியாகவே ஆகலை. அப்புறம் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே ஒரு கிடினஸ் வரும், வேலை செய்தேன்னா இந்த உலகமே சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையே நான் சொல்கிறேன், நிறைய இப்போ நான் ரொம்ப ஆன்மீகத்தில் இருக்கிறவ நான் இருந்தால் கூட இருக்கிறேன். அத்தனை இறை அருளால் தான் நான் இந்த வந்து தியானம் எனக்கு கிடைச்சிருக்குன்ட்டு நான் ரொம்ப பெருமையாக சொல்வேன். நான் சுமார் 50 வருஷமாக அம்மனோட பக்தி உள்ளவ. ஆனாலும் ஆனால் இத்தனை பக்தியாலேயோ இத்தனை மகான்கள், எல்லா மகான்களையும் வணங்குவேன் நான். அவங்க எல்லாம் கொடுத்த கிஃப்ட்டு நம்ம பிதாமகன் ருஷி மகாரிஷி அவர்கள் தான் சொல்லலாம். இந்த பிரமிட் தியானம்தான் என்னோட வாழ்க்கையே திருப்பி வச்சிருக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். நான் வந்து 14 வருஷம் ஆச்சு நான் ஒரு முட்டை கூட சாப்பிட மாட்டேன் தியானம் பண்ணி. இப்போது டெய்லி நான் பண்ண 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 வீடு ஃபுல்லாக அமைதியாகிடுச்சு. நிறைய ரிலேஷனு, நிறைய பிரச்சனைகள், நிறைய செய்வேன். எல்லாருக்குமே யார் வந்தாலும் நிறைய செய்வேன். இப்போ வந்து எப்படின்னா தியானம் நான் அவ்வளோதான். என்னோட இன்னைக்கு நான் என்னோடய உடம்பு ஃபுல்லு நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னால் இந்த தியானந்தான் காரணன்றது என்னோட முழு நம்பிக்கை. எப்போ பார்த்தாலும் எனக்கு இப்போ மனசில் நிறைய பூஜை பண்ணுவேன். பூஜை கூட விளக்கு கூட ஏற்ற மாட்டேன். உடனே 4 மணி ஆச்ச உடனே எனக்கு பின்னால் பறவைகள் எல்லாம் வரும், கிளியெல்லாம், அதுக்கெல்லாம் அரிசி எல்லாம் போட்டுட்டு உடனே போய் தியானத்தில் உட்காந்துடுவேன். குளிக்க கூட மாட்டேன். சில டைமில் என்ன பண்ணுவேன், குளிக்க கூட லேட் ஆகிடுச்சேன்ட்டு ஒரு சொம்பை ஊற்றிக்கிட்டு வந்து நைட்டியோடு உட்காந்துக்கிட்டு அப்படி தியானம் பண்ணுறது. இப்படி பண்ணி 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 இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கிறேன். நான் எந்த மெடிசன்ஸும் ரொம்ப எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் எல்லா ப்ரோக்ராம்ஸும் கேட்பேன். ஏன்னா கேட்க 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 தான் என்னால் செய்ய முடியுது. நாங்கள் ஒரு நாள் கேட்காம இருக்க முடியாது. அதனால் எனக்கிட்டலாம் டச் ஃபோனே கிடையாது. இப்போ வந்து எல்லோரும் சொல்லி சொல்லி இப்போ டிவியில் வராதனால பார்க்க முடியாதனால பயந்துட்டு வாங்காமல் இருந்தால் அதுவும் இப்போ நான் வாங்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். நான் இந்த இங்கே வந்தே 10 மாதம் ஆயிடுச்சு. நீங்கள் இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். இந்த 10 மாதத்துக்கு நான் கூட்டு பிரார்த்தனை 2 தான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். மற்றது ஃபுல்லாக வீட்டில் தான் தியானம். நானும் தியானம் எப்போ பார்த்தாலும் தியானம் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் பண்ணும்போது எனக்கு இந்த கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாமே சரியாயிடுது பாருங்கள். எனக்குள்ளே ஒரு சக்தி, அது எனக்குள்ளே என்ன பண்ணுது தெரியாது. அந்த மாதிரி தியானம் பண்ணும்போது எனக்கு அடுத்தது ஏஞ்சி நடக்கும்போது ரொம்ப பூ மாதிரி ஆயிடுவேன் நான் உடம்பெல்லாம். அந்த மாதிரி ஆகி இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். ஐயோ நான் இன்னும் நடக்கிறேன்னா இன்னும் நிறைய பண்ணணும் தியானம் அப்படின்னு ஆசை. நான் நல்லா நான் நடக்கணும், ரொம்ப தூரம் நடக்க முடியாது, இப்போ நடக்கணும், நல்லா நடப்பேன்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் நிச்சயமாக எங்கள் கோட்ரஸில், திருவள்ளூர் நகர் கோட்ரஸில் எல்லாருக்கிட்டேயும் நான் நடந்து போய் இந்த தியானத்தை பற்றி நிறைய சொல்வேன் நான். அப்போ தான் அவங்க என்னை நம்புவாங்க. ஐயோ நடக்க முடியாமல் ஜெயா நடந்து வந்துட்டு இருக்கே அப்படின்னும் போது தான் ஒரு நம்பிக்கை வரும். அதனால தான் இப்போ ஃபோனில் சொல்வேன் எல்லாருக்கிட்டேயும். ஆனால் நேரடியாக நான் நடந்து போகணுன்றது தான் நான் வந்து பிரார்த்தனை பண்ணி தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நடப்பேன். இன்றைக்கி இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கிறேன் நான் ஒண்டியானாலும் அதுவும் குரு அருள் தான், அவரோட அருள் தான் எனக்கு.
அதை இப்படி சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி சித்ரா மேடமை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். அவங்கள பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லா மாஸ்டர்ஸையும் பார்க்கணுன்னு ஆசை. ஒரு தடவை திருத்தூரில் பார்த்தேன் நான். ஆனால் இவங்கள பார்க்கல. இன்றைக்கி இவங்கள பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தோஷம், உடம்பெல்லாம் வந்து பயங்கரமாக சந்தோஷம், குஷி ஆயிடுச்சு எனக்கு. எனக்கு பாதி உடம்பே நோய் போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாருமே நம்பிக்கையோடு தியானம் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு எல்லா கர்மங்களும் போகும்ன்றது தான் உண்மையான வார்த்தை. ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க கர்மானா என்ன பண்ணிட்டேன் நானுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கே தெரியாது என்ன கர்மா பண்ணான்னா ஒரு எறும்பு சாவடிச்சாலும் அது கர்மந்தான். அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக மனிதனாக பிறந்த மேலே எனக்கு தெரியும், நிறைய பொய் சொல்லியிருக்கப்ப இல்லைன்னு இருப்பேன், யாருக்கும் எதுவும் செய்யாமல் கூட இருந்திருப்பேன், எனக்கு தெரியாமல் வயசுல எல்லாம். அதெல்லாம் கர்மந்தான். மின் பிறவிலே கர்மம், ஈ பிறவிலே கர்மம். ஆனால் நான் வந்து நேச்சுரலாக கன்னடம், தமிழ் கிடையாது, கன்னடம் தான். ஆனால் 48 வருஷம் ஆச்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து நான். அதுலேருந்து நான் ரொம்ப பற்று, தமிழ் மேல் பற்று வச்சு நிறைய தமிழ் புக்ஸ் கூட படிப்பேன். நானே கற்றுக்கிட்டு படிப்பேன். கன்னடம் தான் படிச்சிருக்கிறேன். எனக்கு எப்படி சொல்கிற, ரொம்ப சந்தோஷம் பாருங்கள். எப்படி சொல்கிறேன்னா, நான் இந்த பிரமிட் தியானத்தில் வந்திருக்கிறதுக்கு எத்தனையோ பிறவியில் புண்ணியம் பண்ணி என் கர்மா எல்லாம் போனனால தான் இந்த பிரமிட் தியானத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அதனால தான் நான் இன்னும் எனக்கு 68 வயசாகுது, இன்னும் 69 வயசு வரப்போகுது. இன்றைக்கி என்னோடய பாவமெல்லாம் போய் நான் ரொம்ப சந்தோஷமாக தியானம் பண்ணிக்கிட்டு நான் குருவை பார்க்குற அனுகிரகங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு என்று சொல்லி, தப்பாக ஏதாரும் பேசியிருந்தா ஏதாரும் ஒன்றும் நினைக்காதீங்க. தமிழில் எப்படி பேசுனது தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் தியானம் பண்ணுங்க. தியானன்றது நம்மளோட பிறப்போட பாக்கியம். அந்த தியானம் கெடிச்சிருக்கான்னா நம்ம எத்தனையோ கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணுன்றத அதுக்குள்ளே போய் உணர்ந்தால் தான் தெரியும், வாயில் சொன்னால் தெரியாது. உணர்ந்து உணர்ந்து கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது நம்ம குடும்பம் எல்லாருமே எல்லா உலகம் முழுவதும் நல்லா இருக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை, என்னோட பிரார்த்தனை. வாழ்க வளமுடன். பிரம்ம ரிஷி பிதாமகன் பத்ரிஜி அவர்களுக்கு, அவரை தினம் நான் அவர் தெலுங்கு பேசுவேன். நான் அவர்கிட்ட டெய்லி தெலுங்குலே சொல்வேன், గురువే నాకే మంచి జ్ఞానం ఏంటి, నా మీ బిడ్డ నన్ను చూపి <laughs> మీ కరుణ నా పైన వచ్చింది, నేను బాగా ఉంటానన్న తెలుగులో அவர்கிட்டயும் கொஞ்சம் பேசிப்பேன். ரொம்ப சந்தோஷம் என்னங்க. இந்த உலகம் முழுவதும் அமைதியாகி எல்லாருமே சாத்வீக உணவு சாப்பிடணும் குரு சொன்ன மாதிரி. ரொம்ப ரொம்ப சிறப்பான மந்திரம் அதுன்னு சொல்லி வணக்கம், வணக்கம், வணக்கம்.